நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பிற்கினிய நண்பர்களே, நாம் திருவாசகத்தை படித்து வருகிறோம். திருவாசகத்தின் ஐந்தாவது பகுதியாகிய திருச்சதகத்தில் கைமாறு கொடுத்தல் பகுதியில் இரண்டாவது பகுதியை இன்று பார்க்கவிருக்கிறோம். ஒருவர் செய்த உபகாரத்திற்கு பிரதி உபகாரம் செய்வது கைமாறு கொடுப்பதாகும். பிரதி உபகாரம் செய்ய இயலாதவன் பிறர் செய்த நன்றியை மறவாதிருப்பது கைமாறு கொடுப்பதற்கு ஒப்பாகும். பரமாத்மாவுக்கு கைமாறு கொடுக்க ஜீவாத்மாவுக்கு இயலாது. எனவே சிவனிடத்திலே கொடுத்தல் தான் இயலக்கூடியது. தன்னை முன்னம் நினைக்க தந்துதவிய இறைவனுக்கு ஆன்மா தன் ஆற்றலற்ற நிலையினை உணர்ந்து தன்னையே கைமாறாக கொடுத்து இறைவன் அருள் வழி நடங்கி அடங்கி ஒழுகு ஒழுகுகின்றது. நன்றி உணர்வை ப புலப்படுத்தும் முறையிலே அமைந்தது இப்பதிகமாதலின் இதற்கு கைமாறு கொடுத்தல் என்ற பெயருடையாயிற்று. இறைவன் நமக்கு புரிந்த பேர் அருளுக்கு கைமாறாக தாம் ஒன்றும் செய்ய இயலாத எளிமை நிலையினை நினைத்து இறங்கிய மாணிக்கவாசக அடிகள் தம்மையே கைமாறாக ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டி விண்ணப்பிக்கிறார். இப்பொழுது பாடல்களை பார்ப்போம். பாடல் நான்கு. காணலாம் பரமே கட்கிறந்ததோர் வானிலா பொருளே இங்கோர் பார்ப்பென பாணனேன் படிற்றாக்கையை விட்டுனை பூணுமாற்றியேன் புலன் போற்றியே. பதப்பொருள்: காணலாம் அன்பர் கண்ணினால் காணக்கூடிய பரமே மேலான பொருளே, கட்கு இறந்தது அன்பர் அல்லார் கண் பார்வையை கடந்ததாகிய ஓர் ஒப்பற்ற வாழ்நிலா பொருளே, பேரொளி நிலைத்த பொருளே, பாழனேன் வீணனாகிய நான் புலன் போற்றி சுவை முதலிய ஐம்புல அவாவினை மேற்கொண்டு இங்கு இவ்வுலகத்தில் ஓர் பார்ப்பு என ஒரு பறவை குஞ்சு முட்டையை விட்டு நீங்குதல் போல படிறு ஆக்கையை விட்டு பொய்யுடம்பை விட்டுவிட்டு உன்னை பூணுமாறு மெய்யாகிய உன்னை அடையும் நெறியை அறியேன் அறிந்திலேனே. காணலாம் பரமே என்றதனால் ஞானக்கண்ணினால் இறைவனை காணலாம் என்பது கருத்து. கட்கு இறந்ததோர் வானிலா பொருளே என்றதனால் ஊனக்கண்ணினால் காண முடியாத பேரொளி பிழம்பு எனவும் கூறுகிறார். இறைவனது பேரொளியை இந்த சிறிய ஊனக்கண் காண வல்லது அல்ல என்கிறார். கட்கு இறந்ததோர் வாழ் நிலா பொருளே, என்றார். பேரொளி பிழம்பாய் இறைவனது வடிவத்தின் அடிமுடியை திருமாலும் பிரம்மனும் தேடியும் காண முடியவில்லை என்னும் புராண வரலா வரலாறையும் இவர் சுட்டிக்காட்டுகிறார். பறவை குஞ்சு பருவம் வந்ததும் முட்டையை விட்டு வெளியே செல்லுதல் போல தாமும் பக்குவம் அடைந்து இவ்வுடம்பாகிய கூட்டினை விட்டு இறைவனை அடையவில்லை என்கிறார். இங்கு ஓர் பார்ப்பன என்ற உவமையால் விளங்க வைக்கிறார். திருவள்ளுவர் கூட உடம்புக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பை முட்டைக்கும் பறவை குஞ்சுக்கும் உள்ள தொடர்போடு ஓமித்தார். அந்த குறள் குடம்பை தனித்தொழிய புட்பரந்தற்றே உடம்பொடு உயிரிடை நட்பு என்பது அந்த திருக்குறள். இங்கே மாணிக்கவாசகர் வாழ்நன் என்பது வாணன் என்றாதல் போல பாழ்நன் என்பது பாணன் என்பாயிற்று. புலன் போற்றி என்பதற்கு புலன் இன்பங்களை தடுத்து என்ற பொருள் கொள்ள வேண்டும். இதனால் குடம்பை தனித்தொழிய புல் பறந்து வெளியே செல்லுதல் போல ஆன்மா பக்குவப்பட்டு உடம்பை விடுத்து இறைவனை அடைய வேண்டும் என்று இந்த பாடலின் கருத்தாகச் சொல்கிறார் மாணிக்கவாசகர். அடுத்த பாடல், போற்றி என்றும் புரண்டும் புகழ்ந்தும் நின் ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றிலேன் ஏற்று வந்ததிரு தாமரை தாளுறும் கூற்றமன்னதோர் கொள்கை என் கொள்கையே. பதப்பொருள், போற்றி என்றும் வணக்கம் என்றும் புரண்டும் நிலத்தே விழுந்து புரண்டும் புகழ்ந்தும் புகழ்பாடியும் நின்று நின் தொண்டிலே நிலைத்து நின்று ஆற்றல் மிக்க திண்மை மிகுந்த அன்பால் பேரன்பால் அழைக்கின்றேன், உன்னை கூப்பிடும் ஆற்றல் இல்லாதவனாய் இருக்கின்றேன். ஆனால் என் கொள்கை, எனது கொள்கையானது எதிர் ஏற்று வந்து எதிர்த்து வந்து தாமரை மலர் போன்ற தாள் உன் திருவடிகளை உறும் அடைந்த கூற்றமன்னது யமனது கொள்கையை ஒத்ததாகிய ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடாகும். அதாவது ஆற்றல் மிக்க அன்பாவது அபர் அயராத அன்பாகும். உடம்பினின்றும் உயிரை கூறு செய்தலால் யமன் கூற்றம் எனப்படுகிறான். எதிர்த்து வந்தும் திருவடி பெற்றான் கூற்றுவன் என்பதுதான் ஏற்று வந்ததிர் தாமரை தாழ்வுறும் கூற்றம் என்பதால் விளங்குகிறது. அது எப்படி கூற்றுவன் தாமரைத்தாள் உற்ற வரலாறு என்பது, மிருகண்டு முனிவர் புத்திரன் இல்லாமையால் இறைவனை நோக்கி கடுந்தவம் செய்கிறார். எல்லா குணங்களும் நிரம்ப பெற்றவனாயும் பதினாறு ஆண்டு மட்டுமே வாழக்கூடிய ஒரு புத்திரன் பிறப்பான் என இறைவன் இறங்கி அருள் செய்கிறார். குழந்தையும் பிறந்தது. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்த குழந்தை மார்க்கண்டேயன் சிவ வழிபாட்டில் ஈடுபட்டு வந்தான். அவ்வாறு இருக்கும்போது பதினாறு ஆண்டுகள் நிறைவுற்ற பின் ஒரு நாள் யமன் பாசக்கயிற்றுடன் மார்க்கண்டேயன் மீது வீசினான். அப்பாசம் இறைவன் மேலும் பட்டது.
இறைவன் வெகுண்டு யமனை உதைத்தருளினான். மார்க்கண்டேயன் வழிபட்டு வந்த அயராத அன்பினால் அருள் பெற்றான். யமன் எதிர்த்து வந்தும் இறைவன் திருவடிபட்டமையால் அருள் பெற்றான். இது கந்தபுராணத்தில் சொல்லப்படுகிறது. இதனால் குற்றமே செய்பவரை கூட இறைவன் மரக்கருணையினால் ஆட்கொள்கிறான் என்று என்பது இந்த பாடலின் கருத்தாகும். அடுத்த பாடல், கொள்ளும் கில்லனை அன்பரி குய்ப்பணி கள்ளும் வண்டும் அரா மலர்கொன்றையான் நள்ளும் கீழும் மேலுளும் யாவுளும் எள்ளும் எண்ணெயும் போல் நின்ற எந்தையே. பதப்பொருள், கள்ளும் வண்டும் அரா தேனும் வண்டும் நீங்காத மலர் கொன்றையான் கொன்றை மலர் மாலையை அணிந்தவனும் யாவுளும் எல்லா பொருள்களிலும் நள்ளும் நடுவிலும் கீழிலும் கீழ்ப்பக்கத்திலும் மேலுளும் மேற்பக்கத்திலும் எள்ளும் எண்ணெயும் போல் எள்ளில் எண்ணெய் நிறைந்து இருத்தால் போல இருக்கின்ற எந்தையே எம் அப்பனும் ஆகிய இறைவனன் என்னை அன்பு இல்லாத என்னையும் அன்பரின் தன் அன்பரைப் போல கூய் வலிய அழைத்து பணி கொள்ளும் கீழ் அடிமை கொள்ளும் ஆற்றல் உடையவன். கள்ளும் வண்டும் அரா மலர் என்பதால் அன்றளந்த மலர் என்பது நாம் குறிப்பிடத்தக்கதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கொன்றை மாலை சிவனுக்குரியது. இறைவன் எல்லா பொருள்களோடும் கலந்திருத்தலைத்தான் எள்ளில் எண்ணெய் கலந்திருத்தலோடு உவமிக்கிறார். எள்ளில் எண்ணெய் நீக்கமர நிறைந்திருத்தல் போல இறைவன் நீக்கமர நிறைந்திருக்கின்றான் என்பதும் இந்த கலப்பைத்தான் அத்வைதம் என்ற சாத்திரம் கூறுகிறது. யாவுளும் என்றதால் எல்லா பொருள்களிலும் என்பதையும், நள்ளும் கீழுளும் மேலுளும் என்பதால் எங்கும் எதிலும் என்பதை குறிப்பிடுகிறார். இதனால் இந்த பாடலினால் இறைவன் எங்கும் நிறைந்தவனாய் உயிர்களை வலிய ஆட்கொள்ளும் அருளுடையவன் என்பதை புலப்படுத்துகிறார் மாணிக்க வாசகர். இத்துடன் இந்த பகுதியை இந்த மட்டில் நிறைவு செய்கிறேன். இனி அடுத்து வரும் கைமாறு கொடுத்தல் பகுதியை மறுநாளில் விரிவாக காண்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.